Tamil பேசும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் வணக்கம். ஸோ நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற ஒரு 4G smart ஃபோனை எப்படி வந்து VoLTE smart ஃபோனை கன்வெர்ட் பண்ணுறது அப்படின்ற கேள்விகள் வந்து என்கிட்ட பல பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ இது வந்து உண்மையிலேயே சாத்தியமா? அப்படி சாத்தியம்னா இது வந்து எந்த வழியை நீங்கள் பின்பற்றினா உங்களுடைய ஸ்மார்ட் ஃபோனை நீங்கள் நார்மல் LTE-லேருந்து VoLTEக்கு வந்து கன்வெர்ட் பண்ண முடியும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி Tamil Tech நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க இன்னி வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா LTE answers அப்படின்றது ரெண்டு விதமாக பிரிச்சிருக்காங்க. ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி 4G மட்டும் தான் சப்போர்ட் பண்ணும். இரண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு VoLTE அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆன்சர்ஸ். ஸோ LTE அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்லி டேட்டா ஒன்லி LTE அப்படின்றது அந்த நார்மல் 4G devices எல்லாமே பழைய ஸ்மார்ட் ஃபோன்ஸ் எல்லாமே சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தது. ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய 4G network மூலியமாக நீங்கள் ஒன்லி டேட்டாஸ் மட்டும் தான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். பட் நீங்கள் வாய்ஸ் கால்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா 2G மற்றும் 3Gயில் மட்டும் தான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். பட் இதுவே வந்து VoLTE அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ஓவர் LTE. So உங்களுடைய வாய்ஸ் கால்ஸும் எல்லாமே அந்த LTE network மூலியமாக, அதாவது வந்து அந்த டேட்டா நெட்வொர்க் எப்படி ட்ரான்ஸ்ஃபர் ஆகுதோ அதே போல் டேட்டா பேக்கெட்ஸாக டேரெக்டாக வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஸோ இதனால் வந்து கால் சார்ஜஸ் எதுவுமே வந்து அவங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே கம்மி. Because எல்லாமே வந்து டேட்டா பேக்கெட்டாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில ஸ்மார்ட் ஃபோன்ஸ் எல்லாமே வந்து VoLTEயோட சப்போர்ட்டோட இப்போ வருது. பட் பழைய ஸ்மார்ட் ஃபோன்ஸில் ஒரு சில ஸ்மார்ட் ஃபோன்ஸ் VoLTE support பண்ணிட்டு இருக்கு. பட் உங்களுடைய ஸ்மார்ட் ஃபோன் வந்து 4G support இருக்குது. பட் இதை வந்து நீங்கள் எப்படி வந்து VoLTEயாக கன்வெர்ட் பண்ணுறது அப்படின்றத பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்மார்ட் ஃபோன்ஸுமே இது பாசிபிள் கிடையாது. உங்களுடைய ஸ்மார்ட் ஃபோன்ஸ்குள்ளே இருக்கக்கூடிய அந்த processor வந்து ஏற்கனவே VoLTEக்கு உண்டான அந்த பர்டிகுலர் sensor இருந்தால் மட்டும்தான் அதையும் வந்து நம்ம டேரெக்டாக enable பண்ணுறதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. உங்களுடைய மேனுஃபேக்சரர், அதாவது வந்து உங்களுடைய ஸ்மார்ட் ஃபோன் கம்பெனியோட பிராண்ட் என்ன பிராண்டோ அவங்க வந்து இந்த பர்டிகுலர் VoLTEயை enable பண்ணுறதுக்கான ஒரு சாஃப்ட்வேர் பேட்ச் அப்டேட்டை வந்து உங்களுக்கு கொடுத்தால் மட்டும்தான் உங்களுடைய ஸ்மார்ட் ஃபோனில் இருக்கக்கூடிய அந்த VoLTE sensors activate பண்ணி உங்களுடைய ஸ்மார்ட் ஃபோன் VoLTE எனேபிள்டாக மாற்ற முடியும். ஸோ இப்போ ஒரு சில ஸ்மார்ட் ஃபோன்ஸ் எல்லாமே அந்த VoLTE support பண்ணக்கூடிய அந்த அப்டேட் வந்து கொடுத்துருந்தாங்க. அது VoLTE support பண்ண ஆரம்பிச்சிடுச்சு. பட் இன்னும் மார்க்கெட்டில் பலவிதமான 4G smart phones இருக்குது. அதுக்கு இன்னும் VoLTE சப்போர்ட்டும் இருக்குது. பட் அவங்க இன்னும் VoLTEக்கு அந்த அப்டேட்டை கொடுக்கல. அதனால் இன்னும் வெயிட்டிங்கில் இருக்கீங்க. ஸோ நீங்கள் ரூட் பண்ணியோ ஏதாச்சும் ஒரு பேட்ச் அப்டேட்ஸை வந்து தனியாக வந்து போட்டோ அது வந்து உங்கள் மொபைலை வந்து நீங்களே கெடுத்துக்க வேண்டாம். ஸோ அதிகப்படியாக வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது எல்லாமே உங்களுடைய மேனுஃபேக்சருக்கு நீங்கள் மெயில் இருந்தால் மெயில் அனுப்புங்க, டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. ஸோ ஃபோரம் இருந்தால் ஃபோரமில் செக் பண்ணி பாருங்கள். உங்களுடைய ஸ்மார்ட் ஃபோனுக்கு VoLTE update வருமா வராதா, உங்கள் ஸ்மார்ட் ஃபோன் வந்து VoLTE support இருக்கா இல்லையான்றது எல்லாமே அவங்க டீடைல்ஸ் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ உங்களுடைய ஸ்மார்ட் ஃபோனில் VoLTE support பண்ணக்கூடிய sensor இல்லை அப்படின்னா உங்களுடைய ஸ்மார்ட் ஃபோனை நீங்கள் VoLTE convert பண்ணக்கூடிய சான்சஸே கிடையாது. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு தேவையான பதில் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி இருந்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இதே போல் இன்னொரு இம்பார்ட்டண்டான செய்திகளுடன் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். வாழ்க tamil, வளர்க டெக்னாலஜி.